எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பெட்டையாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தர தயாராக இருக்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது 3 தடவை வந்து குட்டி போட்டிருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு குட்டி போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது ரெண்டு இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுச்சான். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட இருக்கக்கூடிய அந்த வெள்ளை ஆடு அது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா குட்டி போட்டிருக்குது. 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டி வந்து போடுதுன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பெரிய ஆடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனைக்கு தர தயாராக வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து ஆடு வந்து இப்போ வந்து மேய்க்கிறதுக்கு ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க, வெளியே இப்போ வந்து பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து விற்க போகிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா kallakurichi மாவட்டம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா venkattamma pettai கிராமங்க. ஸோ உங்களுக்கு இந்த kallakurichi மாவட்டம் சுற்றி இருக்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் உங்களுக்கு வேணும், பெட்டையாடுகளை போய் வாங்கிட்டு போய் நீங்கள் வளர்க்கணும், வளர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சட்டமாக இருக்குது ரெண்டு ஆடுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து விலையை முன்னாடியே சொல்லிவிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டாலே அவங்க வந்து விலையை வந்து சொல்லிடுவாங்க. ஏன் வந்து நான் வந்து விலையை வந்து ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடு ஒரு விலை போகலாம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு கூட பார்க்கலாம். அப்போ அவங்க வேறு ஆடுகளுக்கு வந்து விற்பனைக்கு கூட கொடுக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலைங்கிறது மாறி இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் விலை வந்து சொல்கிறது இல்லை. நான் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த ஆடு ரெண்டு ஆடு உங்களுக்கு விலைக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தருவாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடுகள் வந்து வச்சிருக்காங்க. மேபி அதிகமாக ஆடுகள் விற்பனைக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, இருந்ததுன்னா வந்து கொடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வெள்ளாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 3 ரகம் இருக்குது. கொடியாடுகள், கன்னியாடுகள், சேலம் கருப்பாடுகள்னு சொல்லிட்டு. கொடியாடுகள், கன்னியாடுகள் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, எட்டயபுரம் அந்த ஏரியாக்களில் வந்து பிறந்ததா வந்து சொல்லுவாங்க. சேலம் கருப்பாடுகள் பேருக்கு ஏற்ற மாதிரி சேலத்தில் இருக்கும். இப்போ இந்த கொடியாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கிறது வந்து கொடியாடுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு, சேலம் கருப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கருப்பாக இருக்கும். ஸோ கன்னியாடுகள் அப்படிங்கிறது இந்த அடி வயிற்றுல வெள்ளையாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரகம் சொல்லுவாங்க. வெள்ளை கலர் இருந்தால் பால் கன்னி, சிவப்பு கலர் இருந்தால் செங்கன்னி ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் வந்து நம்ம தெரிஞ்சிக்க உண்டான வழிகள். நீங்கள் ஆடுகளை பற்றி இந்த சந்தை வீடியோக்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, உழவன் டிவியில் வந்து வீடியோ இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.